அனைவரும் வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்று நடிகர் திலகம் சிவாஜி. நடிகர் திலகம் நடிப்பின் சிகரம், நடிப்பின் இமயம், நடிப்பின் இலக்கணம். இது மட்டுமல்லாமல் அவர் நடிப்பில் இன்னோவேட்டிவ். இது நடிகர் திலகத்தை பற்றிய மிகப்பெரிய உண்மை. புது புது கதை, புது புது கதாபாத்திரங்கள், புது புது புதுமையான நடிப்பில் அவர் காட்டிய அளவற்ற ஒப்பில்லா ஆர்வம், வேகம், விவேகம் அவரை ஒப்பில்லா நடிகராக்கியது. ஷேக்ஸ்பியரின் நாடக வசனங்களில் உள்ள ஆழமான உணர்வுகளை ஒருவர் புரிந்து கொண்டால் நடிப்பு தானாக வரும். கவியரசர் கண்ணதாசன் பாடல் வரிகளில் உள்ள ஆழமான அர்த்தங்களையும் உணர்வுகளையும் புரிந்து கொண்டு நடித்து ஒப்பில்லா நடிப்பில் பெயர் வாங்கியவர் நடிகர் திலகம். கவியரசர் கண்ணதாசன் பாடல்களுக்கும் தன் நடிப்பால் பெருமை சேர்த்தவர். கவியரசர் சிறப்பாக பாடலை தந்து விடுவார். எம்எஸ்வி அதற்கு சிறப்பான ஒரு இசையை கொடுப்பார். நடிகர் திலகம் சிறப்பாக நடித்து இரண்டு பேர் பெயரையும் தட்டிச் சென்று விடுவார் என்று சொல்வார்கள். அப்பப்பா, எவ்வளவு மகா நடிகன் இந்த நடிகர் திலகம். நடந்தால் நடிப்பு, சிரித்தால் நடிப்பு, அழுதால் நடிப்பு, கோவப்பட்டால், பேசினால், ஓடினால், கத்தினால், இந்த நடிகர் திலகத்தின் ஒவ்வொரு அசைவும் நடிப்பு. நடிகர் திலகத்தின் உடல் முழுவதும் பேசும் நடிக்கும் பொழுது. இப்படி ஒரு பாடி லாங்குவேஜ் நடிகர் திலகத்திடம். கதாபாத்திரங்களுடன் காட்சிகளுடன் ஒன்றாக மொத்தமாக கலந்து நடித்தவர் சிவாஜி கணேசன். He has acted becoming one with the character and the particular scene. It's not an exaggeration, it's a big truth about Nadigar Thilagam. He has been innovative, innovative, innovative in every story, in every scene and in all characters. He has acted becoming one with them all. என் காதலியை காண வேண்டுமா, உள்ளே சென்று வா, நீ திரும்பும் இடமெல்லாம் அவள் திருவுருவம் தெரியும் என்று பேசி நடிக்கும் வசந்த மாளிகையின் காட்சி. வீரபாகு, மனோகரா, கட்டபொம்மன், இன்னும் எண்ணிலடங்கா நடிப்பு காட்சிகள். நடிகர் திலகத்தின் ஒன்வித்த நடிப்பு பாடி லாங்குவேஜிற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. நடிகர் திலகத்தின் நடிப்பிலிருந்து நான் உணர்ந்த ஒன்றை, நிறைய நாள் யோசித்த ஒன்றை உங்களிடம் பகிர்கிறேன். ஒருவருக்கு குண்டலினி என்ற சக்தி ஆக்டிவேட் ஆனால்தான் இப்படி வசனங்கள் பேச முடியும். இப்படி ஒருவர் இந்த அளவிற்கு மனம் ஒன்வித்து, இந்த அளவிற்கு கான்சன்ட்ரேஷனுடன் மன ஒருமைப்பாடுடன் நடித்தால், வசனம் பேசினால் அவருக்கு கண்டிப்பாக குண்டலினி ஆக்டிவேட் ஆகிவிடும். குண்டலினி என்ற அந்த சக்தி ஆக்டிவேட் ஆகாமல் எவரும் எந்த துறையிலும் இந்த அளவிற்கு சாதிக்க முடியாது. வாழ்க நடிகர் திலகத்தின் கவியரசர் கண்ணதாசனின் புகழ் என்றென்றும் வாழ்க வளமுடன். நண்பர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன்.